Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ஆரோக்கியமான வகையில் சோள தோசையும் அதுக்கு ரொம்பவே பொருத்தமான தக்காளி கத்திரிக்காய் கடையலும் தேங்காய் சட்னியும் செய்ய போகிறோம். கிராமத்து பானையில் மண் சட்டியில் இதை கடையிறதால ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன், இது 180 கிராம். ஒரு கப் புழுங்கல் அரிசி, இதுக்கு பதிலாக இட்லி அரிசியும் சேர்த்துக்கலாம். அரை கப் உளுந்து பருப்பு, இது 100 கிராம். 2 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் சீரகம். சீரகம் கண்டிப்பாக சேர்க்கணும். இது எல்லாத்தையும் பாத்திரத்தில் போட்டு நல்லா அலசிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஊறின இந்த சோளம் அரிசியோட 2 பச்சை மிளகாயும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்து 8 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு பச்சை மிளகாய் சேர்க்கிறது ஆப்ஷனல் தான். மண் சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கினது, 2 வரமிளகாயும் கிள்ளி போட்டுக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய் நீளவாக்கில் நறுக்கினதையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். வரமிளகாயோ பச்சை மிளகாயோ உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கோங்க, எது வேணாலும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் செவக்கிற அளவுக்கு வதங்கிருச்சு. 200 கிராம் அளவுக்கு கத்திரிக்காயை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இதில் நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்க்கிறதா இருந்தால் ஒரு உருளைக்கிழங்கையும் நறுக்கி போட்டுக்கோங்க. கத்திரிக்காயை போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். கத்திரிக்காயை 2 நிமிஷம் வதக்கி விட்ட பிறகு 200 கிராம் அளவுக்கு 3 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சு வேக விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னொரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4-5 கருவேப்பிலை, 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை டீஸ்பூன் உப்பையும் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கெட்டியாக அரைச்சிருக்கேன், நீங்கள் தண்ணி மாதிரி வேணுனாலும் அரைச்சிக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கடுகு கருவேப்பிலை மட்டும் போதும். 10 நிமிஷம் வேக விட்டுருந்தோம். கத்திரிக்காய் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டுடலாம்.
இது கொஞ்சம் ஆறணும். நல்லா ஆறின பிறகு மத்தில் கடைஞ்சிக்கலாம். இதை நீங்கள் குக்கரில் 2 விசில் விட்டு எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஆனால் மண் சட்டியில் கடையிற இந்த டேஸ்ட்டு வராது. நல்லா கடைஞ்சிட்டோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி கலந்து விட்டுறலாம். இந்த தக்காளி கத்திரிக்காய் கடையலுக்கு இனி 2 தோசை சாப்பிட்லாம் போல் இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். மணக்க மணக்க நம்ம சுட போகிற சோள தோசைக்கு 2 வகையான சட்னி ரெடி ஆயிருச்சு. பொங்கி வந்த இந்த மாவை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாவில் இட்லி ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். நம்ம தோசை ஊற்ற போகிறதால கொஞ்சமாக மாவு தனியாக எடுத்துட்டு அதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டு தோசை ஊற்றிடலாம். நான் ஏற்கனவே தோசைக்கல் காய வச்சுருக்கேன். கல்லுக்கு தகுந்த மாதிரி மாவு ஊற்றி தேய்ச்சி விட்டுறலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சோள தோசைங்கிறதால தோசை ஊற்றும் போதே நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதை திருப்பி போட்டு எடுத்துடலாம். அருமையான சுவையில் கிராமத்து பாணியில் நான் செஞ்சுருக்கிற இந்த சோள தோசையும் அதுக்கு பொருத்தமான தக்காளி கத்திரிக்காய் கடையிலையும் தேங்காய் சட்னியையும் இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.